வணக்கம். TRB யில் இருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ். TNTET TET தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்களுக்கு முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட பக்கத்திலே ஆல்னு இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கங்க. என்ன TNTET தேர்வர்களுக்கு என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை வந்து பார்க்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு, பேப்பர் ஒன்று பேப்பர் டூ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான அறிவிக்கை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வாயிலாக ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க கால அவகாசம் இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வழங்கப்பட்டது. மேலும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றுக்கு ரெண்டு புள்ளி முப்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு பேரும், பேப்பர் ஒன்றுக்கு பாருங்கள் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. தாள் இரண்டுக்கு நாலு லட்சத்தி நாலு லட்சத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு பேரும், மொத்தம் அறுபத்தி மூ ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு பேர். ரெண்டு பேப்பருக்கும் ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே வெளியீட்டு செய்தி தான். மேலும் விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள பல கோரிக்கை மனுக்கள் இவ்வளவு பெறப்பட்டு வருகிறது. ஆகையால் விண்ணப்பதாரர்கள் கோரிக்கையினை ஏற்று ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று தாள் இரண்டு விண்ணப்பித்தவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை திருத்தம் செய்து கொள்ளலாம். அது இதுவும் ஏற்கனவே சொன்ன செய்தி தான். அந்த டைம் கொடுத்துருந்தாங்க. விண்ணப்பத்தில் ஏதாவது திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த டேட்குள்ளே திருத்திக்கலாம் விண்ணப்ப விண்ணப்பத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா முக்கியமான தகவல், இது அதாவது திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் திருத்திக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. இப்போ பார்த்திங்கன்னா சில தொழில்நுட்ப காரணங்களால் திருத்தம் மேற்கொள்ள தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா, அதாவது அப்ளிகேஷனில் ஏதாவது திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் திருத்தம் மேற்கொண்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ திருத்தம் மேற்கொள்கிற தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்தி, இந்த டேட்குள்ளே அப்ளிகேஷனை வந்து திருத்திக்கலாம் அப்படின்னு டைம் கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ சில தொழில்நுட்ப காரணங்களால் திருத்தம் மேற்கொள்ளும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதான் முக்கியமான செய்தி.
டைம் கொடுத்துருந்தது. அப்புறம் பின்னர் அறிவிப்படுன்னு சொல்லிட்டாங்க தொழில்நுட்ப காரணமாக. என்ன காரணம்னு முழுமையாக TRB தான் தெரியும். இந்த அப்ளிகேஷன் பண்ணவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பயனுள்ள தகவல், சரிங்களா? நன்றி நண்பர்களே.